அன்பு நேர்களே, இதயமுள்ள மக்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி. காசாவில் அறுபது நாள் போர் நிறுத்தம், சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் ஒன்று வரப்போகின்றது. இந்த செய்தி உங்களுக்கு இரவு ஒன்பது மணி என்றாலும் அதற்குள் எட்டு இருக்கும் நினைக்கின்றோம். ஆஹ் அமெரிக்க அதிபர் ரம்ஸ் மாம்ஸ் மூலமாக ஹமாஸும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றது, பெஞ்சமின் மாம்ஸும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. உலக வரவேற்பில் உலக வரவேற்றுள்ளது. உலக பரப்பில் உலக ரீதியாக போற்றப்பெறும் ஒரு விடயமாக, நல்ல விடயமாக உலகத்தில் இன்று ஒரு பேசுபொருளாக மாறியிருப்பது ceasefire agreement for Gaza. Very good. கிட்டத்தட்ட இருபது மாத கால போர் முழுவதும் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் பேச்சுவார்த்தைகள் ஒவ்வொரு ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாகவும் போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டுமா என்பது குறித்தும் ஒரு இழுபறி நிலைமை ஒன்று இருந்து வந்தது. மீதமுள்ள ஐம்பது பண, அதாவது இஸ்ரேல் அடிச்சு பிடிச்சிக்காந்தது இல்லையா ஆரம்பம், ஹமாஸ் அணியினர் ஐம்பது அவங்க பணைய கையில ஆயிரத்தி நானூறு சொச்சம் நினைக்கிறேன், ஆஹ் இல்ல ஆயிரத்தி இருநூறு, அதுல ஐம்பது பேரை மிச்சம் இருக்கிறாங்க, அதுலயும் செத்து போச்சு கொஞ்சம். மீதமுள்ள ஐம்பது பணைய கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் தயாராக இருப்பதாகவும் அவர்களில் பாதிக்கும் குறைவானவர்கள் உயிருடன் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு பேர் உசுட இருக்குது. மற்றதெல்லாம் இவன்கள் போட்டு இஸ்ராயல் போட்ட குண்டுகளாலேயே அங்க பாதுகாக்க எல்லாமே காலஞ்சிடும். வேற ஹமாஸ் கொல்லப்படலை, இஸ்ரேல் போடுகின்ற யூதன் போடுகின்ற குண்டால யூதனி அழிஞ்சிருக்கான், அவ்வளவுதான். ஆஹ் குறைவானவர்கள் உயிருடன் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு ஈடாக இஸ்ரேலியர்கள் காசாவில் இருந்து முழுமையாக வெளியேறி போரை முடிவுக்கு கொண்டு வருவார்கள் என்று கூறியுள்ளது. முழுதாக இந்த படையெல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியிலிருந்து வெளியேற வேண்டும் என்று காசா டிமாண்ட் பண்ணினா, ஹமாஸ் சரணடைந்து ஆயுதங்களை களைந்து தன்னை நாடு கடத்தினால் மட்டுமே போரை முடிவுக்கு கொண்டு வருவதாக இஸ்ரேல் கூறுகிறது. இது அந்த குழு செய்ய மறுக்கிறது. இதுதான் அந்த பேச்சுவார்த்தை இடையில உள்ள முரண்பாடுகளா. சமீபத்திய திட்டம் காசாவில் இருந்து இஸ்ரேலியர்கள் ஓரளவு திரும்ப பெறுதல் மற்றும் பிரதேசத்திற்கு மனிதாபிமான உதவிகளை அதிகரிப்பது உள்ளிட்ட அறுபது நாள் ஒப்பந்தத்தை கோருவதாக இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் கூறுகிறார். இப்ப இந்த போர் நிறுத்தத்தை ஹமாஸ் கேட்கல, ஈரான் கேட்கல, முஸ்லிம் நாடு கேட்கல, இஸ்ரேல் தான் கேட்குது. என்னன்னா இஸ்ரேலுக்குள்ள நெருக்கடி, எரிபொருள் நெருக்கடி.
முதலாவது பிரச்சனை இஸ்ரேலுக்கு எரிபொருள் நெருக்கடி. இனி இந்த ஈரான் போட்ட போடுல மரநாடியில மிகப்பெரிய சேதம். அப்ப இவையெல்லாம் கொஞ்சம் செருக்காட்டி நிமிர்றால் ஒரு ரெண்டு மாசம் தேவைப்படுது. இதுதான் இந்த பிரச்சனை. திருப்பி அடிக்கிறதுக்கு, அதாவது மீண்டும் காசாவுக்கு அடிக்கிறதுக்கு இருபது நாள் ரெஸ்ட் தேவைப்படுது. முதல்ல படை ரெண்டு வருஷம் சும்மா இடைவிடாத போர் இல்லையா, அவனுங்களும் ஓடி ஆடி அவங்களும் அழுத்து போய் இருக்கிறாங்க. அதான் இங்க அருகம்பைக்கு ரெஸ்டிங் வரானுங்கள். எனவே இஸ்ரேல் தான் கேட்குது. முன்மொழியப்பட்ட ஒப்பந்தத்தின் விவரங்களை ஊடகங்களுடன் விவாதிக்க அதிகாரிக்கு அதிகாரம் இல்லை. மேலும் பெயர் தெரியாத நிலையில் ஒரு பேசுகிறார். அப்ப இஸ்ரேல் ஆபீசர் ஒருவர் இன்றைக்கு ஒரு ராய்டர் கொடுத்த செய்தியில சொல்றார், நாங்க முன்மொழிய நாங்க எங்களுக்குள்ள நடக்கிற இந்த பேச்சுவார்த்தை ஒப்பந்தம் பற்றிய பேப்பர்ஸ்கள் அதை பற்றிய அக்ரிமெண்ட்ஸ் நாங்க வெளியே லீக்காக சொல்ல மாட்டோம் என்று அதையும் சொல்லி தன்னை பேரையும் சொல்ல மறுத்திருக்கிறார் இஸ்ரேலிய பெஞ்சமின் மாம்சர மிக நெருங்கிய வட்டாரம். ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக எத்தனை பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என்பது தெளிவாக தெரியவில்லை. ஆனால் முந்தைய திட்டங்கள் சுமார் பத்து பேரை விடுவிக்க கோரியுள்ளன. பத்து பத்து பேர் தானே விடுற, பத்து விட்டு அவங்க ஒரு ஐம்பது ரூபா அப்படி. ட்ரம்ப் தனது திட்டத்திற்கு ஒப்புக்கொண்டதாக அறிவித்து அறிவித்தது குறித்து இஸ்ரேல் இன்னும் பகிரங்கமாக கருத்து தெரிவிக்கவில்லை. இப்ப அது ரம்ஸ் மாமு தானே கொண்டு வா, அவர் தானே பண்ணையார், நாட்டாம அவர் தானே. இப்ப நாட்டாம சொன்னா இவங்க மத்த கேட்பார் தானே. திங்கள் நேற்று முன்தினம் திங்கள் அன்று நெதன்யாகுவின் மூத்த ஆலோசகரான ரான் டர்மர் காசா ஈரான் மற்றும் பிற விஷயங்கள் குறித்து அமெரிக்க உயர் அதிகாரியுடன் கலந்த கலந்துரையாடிய சில நாட்களுக்கு பிறகு ட்ரம்ப்ஸ் இந்த இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை வெள்ளை மாளிகைக்கு வரவேற்க உள்ளார். இன்று அவர் இந்த செய்தி நாங்கள் சொல்லுகின்ற போது பெஞ்சமின் மாம்ஸ் நியூயார்க் பயணமானார். இப்பொழுது அவர் ஒன்ற பிளைட்ல போய் கொண்டிருப்பார். ஏவையில நாம் இந்த செய்தி வழங்குகின்ற போது அவர் பிளை பண்ணி கொண்டிருக்கிறார் அமெரிக்காவை நோக்கி. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் காசாவில் அறுபது நாள் போர் நிறுத்தத்திற்கான விதிமுறைகளை இஸ்ரேல் ஒப்புக்கொண்டதாக கூறி அமைதி பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க முயன்றதால் நிலைமைகள் மோசமடைவதற்கு முன்பு ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு ஹமாஸை எச்சரித்துள்ளார். இதுவரை ஆவுண்டா ரம்ஸ் மாமா ஈரான் எச்சரிக்கை மாதிரி எச்சரிக்கை இருந்தா உங்களுக்கு நிலைமை மோசம் போகுது, இன்னும் இன்னும் அடி வாங்கி சாகாம மெதுவா ஒப்பந்தத்துக்கு போங்க. நல்ல ஒரு பண்ணையானா உண்மையிலேயே நாட்டாம நாட்டாம தான். என்னையா என்ன மாலும் சொல்லி நாட்டாம கேஸை ஜெயிக்கணும். இந்த சில லோயரை பாத்தீங்கன்னா அந்த நீதிமன்றங்கள்ல அவன் கிளைண்டுக்கு என்ன விலை கொடுத்து என்ன கூத்தடிச்சாவது கிளைண்ட திருப்தி எடுத்து வென்று கொடுக்கணும். அதே மாதிரி ரம்ஸ் மாமு என்ன விலை கொடுத்தும் யாரையாவது மிரட்டி பெஞ்சமின் மிரட்டிலுமா நொஞ்சவனை தான் மிரட்டுவாய். மிரட்டி விரட்டியாவது என்ன மாலும் பண்ணி ஒரு சமாதானத்துக்கு வர ட்ரம்ப் மாமா பார்க்க நல்ல விடயம் தானே, நடந்துட்டு போகட்டும். புதன்கிழமை இன்று ஹமாஸ் இஸ்ரேலுடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு திறந்திருப்பதாக கூறியது. ஓபன் டோர் பண்ணிட்டாங்க அவங்களும். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த அமெரிக்க ஆதரவு திட்டத்தை ஏற்க மறுத்து விட்டார்கள் ஹமாஸ் அணியினர். எந்த ஒரு ஒப்பந்தமும் காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வரும் என்ற அதன் நீண்டகால நிலைப்பாட்டை வலியுறுத்தினார். ஹமாஸ் அதிகாரி தாஹர் அல் நுனு போராளி குழு ஒரு உடன்பாட்டை எட்டுவதற்காக தயாராகவும் தீவிரமாகவும் இருப்பதாக கூறினார். நாங்க பேச்சுவார்த்தை தயாரா இருக்கிறோம், எங்களுக்கு சாதகமா ஓரளவு சமாதானமாவது பேசி இந்த மக்களுக்கு இந்த பஞ்சத்திலிருந்து எனது பசிப்பட்டிலிருந்து விடுதலையாவதற்கு நாங்கள் பேச தயாரா இருக்கின்றோம் என்று அது தாஹர் அல் நுனு என்ற ஒரு போராளி குழு குழு ஒருவர் தெரிவிக்கிறார். சரி, புதன்கிழமையான இன்று இஸ்ரேலிய தாக்குதலில் குறைந்தது பதினாலு பேர் கொல்லப்பட்டதாக காசாவின் சிவில் பாதுகாப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. பேச்சுவார்த்தை பேச்சுதான், அடி அடிதான், பதினாலு பேர் காலி. யாரு அந்த பதினாலு பேரும் சாப்பாடுக்கு அந்த உணவு உணவுப் பொருட்களுக்கு போலில நின்றார்கள் தான். வேற பயங்கரவாதி என்று நீ சொல்ல அத்த அங்க யாரையும் சுடப்படல, ஹமாஸையோ அல்லது அதற்குரிய போராளி குழுக்களையோ கொல்லல. அவன் கொண்டதெல்லாம் அப்பாவி மக்களும் பஞ்சத்துல வாழுகின்ற ஆஹ் சாப்பாட்டுக்கு தத்தளிக்கிற மக்கள் தான் இந்த நாய்க்களை கொண்டு வருதுன்னா இவிரக்கம் இல்லாத ஜெம்மங்கள்லாம் உலகத்தில இந்த மாதிரி ஜெம்மங்கள்லாம் இருக்கிறதே வேஸ்ட்டுப்பா. கடலோர அல் மவாசி பகுதியில் இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியிருந்த ஒரு கூடாரத்தை தாக்கியதாக இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் கொல்லப்பட்டதாகவும் பலர் காயமடைந்ததாகவும் சிவில் பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் மஹமூத் பல்சல் தெரிவித்திருக்கின்றார். ஈரானிய அதிபர் மசூத் பெசஸ்கியன் புதன்கிழமையான இன்று ஐநா அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பான ஐ ஏ இ ஏ உடனான ஒப்ப ஒத்துழைப்பை நிறுத்த கடந்த மாதம் பாராளுமன்றம் நிறைவேற்றிய சட்டத்தை அமுல்படுத்தியுள்ளார். இந்த நடவடிக்கைக்கு பிறகு ஈரானின் அணுசக்தி திட்டத்திற்கு எதிராக உலகளாவிய நடவடிக்கை எடுக்க இஸ்ரேலின் வெளியுறவு அமைச்சர் ஹிதியோன் சார் அழைப்பு விடுத்தார். காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான எந்த ஒரு வாய்ப்பையும் தவறவிடக் கூடாது என்றும் அவர் தெரிவிக்கின்றார். காசாவின் சில செயல்படும் மருத்துவ வசதிகள் நிரம்பி வழிகின்றன என்றும் கிட்டத்தட்ட அனைத்து பொது மருத்துவமனைகளும் மாத மாதக்கால விரோதங்கள் மற்றும் விநியோக கட்டுப்பாடுகளால் மூடப்பட்டுள்ளன அல்லது அழிக்கப்பட்டுள்ளன என்றும் செஞ்சிலுவை சங்கம் தெரிகிறது. இன்டர்நேஷனல் ரெட் கிராஸ் சொல்லுதோ, காசாவில வைத்தியசாலை இல்லை, அழிச்சுப்பட்டானுங்கள், மூடியாச்சு, கொஞ்சம் பயத்தில மூடினேன், ஏன்னா சிகிச்சை அளிக்க இயலாது, டாக்டர்ஸ்மாருக்கு பாதுகாப்பு இல்லைண்டு. காசாவில் உதவி விநியோகம் குறித்து கவலை தெரிவித்து வருகிறது. செவ்வாய் நேற்று நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட அரசு சாரா நிறுவனங்கள் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஆதரவுடன் செயல்படும் ரகசிய உளவு விநியோக நிறுவனமான காசா மனிதாபிமான அறக்கட்டளையை கலைக்க அழைப்பு விடுத்துள்ளன. அதன் தளங்களில் உணவுக்காக காத்திருந்த பலஸ்தீனியர்கள் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களில் இறந்தவர்களின் எண்ணிக்கை ஐநூறுக்கும் அதிகமாக உயர்ந்துள்ளது.
ஹமாஸ் நடத்தும் உள்துறை அமைச்சகம் இன்று காசாவில் இஸ்ரேலால் ஆயுதமேந்திய பலஸ்தீனிய கும்பலின் தலைவரான அவர் அவங்களோட கதையா ராய்டர் ரிப்போர்ட் இது யாசர் அபு ஷபாபை தேச துரோக குற்றம் சாட்டி சரணடையவும் விசாரணையை எதிர்கொள்ளவும் உத்தரவிட்டது. அமைச்சக அறிக்கையின்படி இந்த முடிவு புரட்சிகர நீதிமன்றம் என்று அழைக்கப்பட்டது. யாசர் அரபு ஷபாப் சரணடைய பத்து நாட்கள் அவகாசம் கொடுத்திருக்கிறார்கள். நடக்கிற காரியமடா இதெல்லாம். ஈரானின் முக்கிய போர்டோ அணுசக்தி தளத்தின் மீது அமெரிக்கா குண்டு வீச்சு நடத்தியதால் அந்த நிறுவனம் தீவிரமாகவும் பெரிதும் சேதமடைந்துள்ளன என்று ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி சிபிஎஸ் செய்திக்கு ஒரு செய்தி அளித்திருக்கின்றார். அது உண்மையே பொய்யோ தெரியல, இவங்க போடுறாங்க, அவன் சொல்லலாம் சேதம் இல்லைன்னு, இப்ப சொல்லலாம் சேதம் என்று என்னமோ உலகத்தை பேக்காட்டுது ஈரான். அது மட்டும் உறுதி, சேதம் பெருசா இல்லை. தெற்கு சிரியாவில் ஈரானால் இயக்கப்படும் ஒரு பயங்கரவாத பிரிவை வெற்றி கைப்பற்றியதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியதாக ராய்டர் செய்தி நிறுவனம் இன்று மாலை ஒரு செய்தி வெளியிட்டிருக்கின்றது. மத்திய கிழக்கு தொடர்பான நலன் மோதல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக நானூறுக்கும் மேற்பட்ட நட்சத்திரங்களும் ஊடக பிரமுகர்களும் பிபிசி நிர்வாகத்துக்கு ஒரு ஒரு கடிதத்தில் கையெழுத்திட்டுள்ளனர். காசாவில் இஸ்ரேலால் ஆயுதமேந்திய பலஸ்தீன கும்பலின் தலைவரை சரணடையவும் தேசத்துரோக குற்றச்சாட்டு சுமத்தி விசாரணையை எதிர்கொள்ளவும் ஹமாஸ் நடத்தும் உள்துறை அமைச்சகம் புதன்கிழமை உத்தரவிட்டிருக்கின்றது. புரட்சிகர நீதிமன்றம் என்று அழைக்கப்படும் ஒரு முடிவு இந்த முடிவை எடுத்ததாக அமைச்சக அறிக்கை தெரிவித்துள்ளது. ஹமாஸின் அதிகாரத்தை அங்கீகரிக்காத மற்றும் போராளிகளின் போராளிகள் காசாவின் நலன்களை புண்படுத்துவதாக குற்றம் சாட்டும் யாசர் அபு ஷபாய் சரணடைய பத்து நாட்கள் அவகாசம் உள்ளதாக அது கூறியுள்ளது. இது உள்நாட்டு பிரச்சனை உண்டா? ஹமாஸ் போராளிகளுக்கும் குற்றச்செயல்களில் ஈடுபட்டதாக உள்ளூரில் அறியப்பட்ட யாசர் அபு ஷபாப் தலைமையிலான போராளி குழு உறுப்பினர்களும் இடையே சமீபத்திய வாரங்களில் மோதல்கள் வெடித்தன. உள்ளுக்கு அதாவது இந்த யாசிர் அரப் அந்த யாரு யாசர் அபு ஷபாப் என்ற ஒருத்தன் இவன் இஸ்ரவேல்ல கைபொம்மையா மாறிக்கிட்டு கொஞ்சம் இழுத்துக்கு திருறான். ஆனா அவனுங்களை ஹமாஸ் குரூப் தேடி தெரியுது. பத்து நாளைக்குள்ள தகவல் மேற்கண்ட போல நீ பத்து நாளைக்குள்ள சரண்டர் ஆடி உன்னை கொண்டு வர தெரியும் ஊருக்குலாம் திருறான் பாதியா. அப்ப அவளுக்கும் தனி ஆடி பார்க்க திருறானா பார்க்கலாம். அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று அபு ஷபா போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டில் காசாவில் உள்ள ஹமாஸ் நடத்தும் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். மோதல் வெடித்தவுடன் ரஃபாவை சேர்ந்த பலஸ்தீனியர் சிறையிலிருந்து வெளியேற முடிந்தது. இருப்பினும் அவர் விடுவிக்கப்பட்ட சூழ்நிலைகள் இன்று வரை தெளிவாக தெரியவில்லை. சிறிது காலத்துக்கு அபு சபா பார்வையில் இருந்து மறைந்தார். எங்கே ஒளிச்சிருந்தானா? கடந்த மே மாதம் இஸ்ரேலிய பாதுகாப்பு அதிகாரிகள் பயங்கரவாத எதிர்ப்பு சேவை என்று தன்னை அழைத்துக் கொள்ளும் ஒரு குலத்தை ஆயுத பாணியாக தொடங்கியதை ஒப்புக்கொண்ட போது அது மாறியது. இது கிழக்கு ரஃபாவில் செயல்படும் சுமார் நூறு ஆயுதமேந்திய நபர்களை கொண்டுள்ளது. அவர் இஸ்ரேலிய முகவர் என்ற புனை பெயர் கொண்டவர். அப்ப இஸ்ரேலால் இயக்கப்படுகின்ற ஒரு அணியின் தலைவன் தான் அவன். எப்படி நாளைக்கு நாளை அணி சாவடிச்சுட்டுருவாங்க? தேவையாடா இதெல்லாம் உங்களுக்கு? அவர் இஸ்ரேலிய முகவர் என்ற புனைப்பெயர் கொண்டவர். அவர் மற்றும் அவர் பிரதேசத்தில் மூ சமூக ஊடகங்களில் துறகி என்று விவரிக்கப்படும் அபு ஷபாபின் கட்டளையின் கீழ் செயல்படுகிறார். இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளின் குறிக்கோள் இஸ்ரேலிய இராணுவ உயிரிழப்புகளை குறைப்பது என்று ஹமாஸை முறையாக குறைப்பிடிப்ப குறை மதிப்பிற்கு உட்படுத்துவதும் ஆகும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். அப்போதிருந்து அபு ஷபாபின் பிரிவை பாதுகாக்க இஸ்ரேலிய துருப்புக்கள் நேரடியாக தலையிட்டதாக வெளியான தகவல்களுக்கு மத்தியில் ஹமாஸ் தனது டசன் கணக்கான போராளிகளை கொண்டுள்ளது. உம் ஜூன் மாதம் கேடியனுக்கு அளித்த எழுத்துப்பூர்வ நேர்காணலில் அபு ஷபாப் காசாவில் நடந்த போருக்கு ஹமாஸை குற்றம் சாட்டினார். அவர் ஹமாஸுக்கு எதிர்ப்பான ஒரு அணி, அதாவது நம்ம ஊர்ல சொல்ல போனால் ஒட்டுக்குழுங்களா ஒட்டுக்குழு கொள்ளையடித்த குற்றச்சாட்டுகளிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொண்டார். மேலும் கெரம் ஷாலோம் கடக்கும் லாரிகளுக்கு உதவ தனது குலத்தினர் பாதுகாப்பை வழங்குவதாகவும் தெரிவித்தார், வலியுறுத்தியுள்ளது. அவர் குலம் என்ற அவர் அணி. எனது செயல்பாடுகள் மனிதாபிமானவை, அது எனது மக்களுக்கானது என்று அபு ஷபாப் கூறினார். எங்கள் தேசிய படைகளால் நடத்தப்பட கட்டுப்படுத்தப்படும் பகுதிகளில் நாங்கள் பாதுகாப்பை வழங்குகிறோம். மேலும் நூற்றுக்கணக்கான குடும்பங்களுக்கு ஆதரவை வழங்குகிறோம். ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான மக்கள் எங்கள் பகுதிகளுக்கு வருகிறார்கள். பாப்புலர் போர்சஸ் என்று அழைக்கப்படும் அபு சாபின் போராளி குழு சமீபத்திய மாதங்களில் ஹமாஸ் தங்கள் தலைவரின் பல உறவினர்களை கொன்றதாக கூறுகிறது. பாப்புலர் போர்சஸ் ஆஹ் இஸ்ரேலிய துருப்புக்களால் பிடிக்கப்பட்ட தெற்கு காசாவின் ரஃபா பகுதியில் ரஃபா பகுதியில் இதுவரை தங்கள் கைக்கு எட்டாத நிலையில் இருக்கும் அபு ஷபாப் இருக்கும் இடம் குறித்து ஹமாஸ் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு தெரிவிக்குமாறு நீதிமன்றம் புதன்கிழமை இன்று பல செய்திகளை வலியுறுத்தியது. சரணடைதல் உத்தரவுக்கு அவரது குழுவில் இருந்து உடனடி பதில் எதுவும் இல்லை. Miriam Margolyes, Alexei Sayle, Juliet Steven மற்றும் மைக் லீ உள்ளிட்ட நானூறுக்கும் மேற்பட்ட நட்சத்திர நட்சத்திரங்கள் மற்றும் ஊடக பிரமுகர்கள் மத்திய கிழக்கு தொடர்பான நலன் மோதல் குற்றச்சாட்டு தொடர்பாக ஒரு ஒரு ராபிக்கிப்பை நீக்கி பிபிசி நிர்வாகத்துக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கின்றார்கள். கையொப்பங்களில் நூத்தி பதினோரு பிபிசி பத்திரிகைகள் மற்றும் ஜாவே அட் ஆஸ்டன் ஹாலித், அப்துல்லா ஷோலா மோஸ், ஷோக் பாமிலு மற்றும் வரலாற்றாசிரியர் கொண்ட ஒரு குழு ஒன்று அந்த அந்த பிபிசி குழுவு கடிதம் எழுதியிருக்கின்றார்கள். இஸ்ரேலை பொறுத்தவரை ஆஹ் பயம் அல்லது சாதகம் என்று செய்தி வெளிவிட என்பதை மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கிறது பிபிசி. ஏன்னா பிபிசி ஒரு பிழையான செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க என்ற ஒரு குற்றம் சுமத்தப்படுகின்றது. எது எப்படி ஆயினும் ஆஹ் இந்த செய்திகளுக்கு அப்பால், இந்த செய்திகளை கடந்து காசா மக்கள் உணவு பஞ்சத்தில் சிக்கி இருக்கின்றார்கள். அந்த பஞ்சத்திலிருந்து விடுபடை கொள்ள வேண்டும் என்றால் ஒரு ஓரளவாவது அது நிமிர்ந்து நிற்பதற்காகவாவது ஒரு போர் நிறுத்தம் வேண்டும் என்பது உலகத்தில் இதயமுள்ள மக்களால் பெரிதும் விரும்பப்படுகின்ற ஒரு விடயம்.
அதற்கு முன்பாக இந்த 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 சீஸ்ஃபயரை கொண்டு வந்தது இஸ்ரேல். இதையும் வழங்கிக் கொள்ளுங்க. இப்ப இஸ்ரேலுக்கு அவசரமாக ஒரு சீஸ்ஃபயர் தேவைப்படுகிறது. எனில் அவங்களோட படை ரொம்ப தொஞ்சு போயிருக்குது, ஆஹ் ரொம்ப மன உளைச்சல் இருக்கின்றார்கள். இவைகளில் விடுபடுவதற்காக ஒரு இரண்டு மாசம் ஒரு ஆறுதல் கிடைக்கும் என்றால் அது இரண்டு அணிக்கும் இல்லை, உலகத்துக்கு அது ஒரு நல்ல விடயமாக பார்க்கப்படுகின்றது. கிடைத்த செய்தியை மக்களுக்கு அவசரமாக பகிர்ந்து விட்டேன். நன்றி. நாளை காலை சந்திப்போம்.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.